எல்லா புகழும் இறைவனுக்கே. இன்றைக்கி நம்ம சேனலில் சீரக சம்பா வச்சு 2 கிலோ பீஃப் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்காக சீரக சம்பா அரிசியை சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அதை ஊற வச்சுருக்கிறேன். அதே மாதிரி பீஃபை ஒரு 10 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துருக்கிறேன். ஹெல்த்தியான பீஃப் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். சட்டி சூடான உடனே ஒரு 300 ml gold winner எடுத்து வச்சுருக்கிறேன். அதை அதில் ஆட் பண்ணியிருக்கேன். 100 ml நெய் அதையும் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். மொத்தம் 400 ml எண்ணெயும் நெய்யும் ஊற்றிருக்கிறோம். எண்ணெயும் நெய்யும் சூடான உடனே ஒரு 8 ஏலக்காய், ஒரு 8 கிராம்பு, ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு பட்டை, பெரிய சைஸ் பச்சை மிளகானால ஒரு 6 பச்சை மிளகா, ஒரு 800 கிராம் பெரிய வெங்காயம், அதை எடுத்து நல்லா நைஸாக சாப் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கிலோவுக்கு 400 கிராம், அதை கணக்கு பண்ணிக்கங்க. 2 கிலோங்கிறதுனால 800 கிராம் பல்லாரி. உப்பு ஒரு 60 கிராம் இதில் எடுத்துருக்கிறேன். 20 கிராம் வந்து பீஃபை வேக போடும்போது அதிலே போட்டு வேக வச்சுருக்கிறேன். அப்போ 20 + 60 மொத்தம் 80 கிராம். ஒரு கிலோவுக்கு 40 கிராம் உப்பு, 2 கிலோவுக்கு 80 கிராம் உப்பு. இதில் 60 கிராம் போட்டிருக்கிறோம். பீஃப் வேகிறதுக்காக அதில் ஒரு 20 கிராம் போட்டிருக்கனால அந்த 20 கிராம் கம்மி பண்ணி 60 கிராம் போட்டிருக்கிறேன். வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு மூடி எடுத்து போட்டு மூடிடுங்க. வெங்காயமெல்லாம் வதங்கி ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்த பிறகு ஒரு 2 கை அளவுக்கு மல்லி இலையும் அதே மாதிரி ஒரு 2 கை அளவுக்கு புதினாவும் அதில் ஆட் பண்ணிக்கங்க. மல்லி புதினா வதங்கின பிறகு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி அதையும் அதில் ஆட் பண்ணிக்கங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா அதை அந்த எண்ணெயோடு கிளறி விட்டுருங்க. மிளகா பொடி போட்டு மிளகா பொடி அந்த எண்ணெயில் நல்லா மிக்ஸ் ஆன பிறகு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயம் அது ஒரு 150 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு கிலோவுக்கு 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு. அப்போ 2 கிலோ நம்ம போடுறோம். அதனால் 200 கிராம் பூண்டு, 200 கிராம் இஞ்சி. அந்த பேஸ்ட் அப்படியே அதில் ஆட் பண்ணிங்க. இஞ்சி பூண்டை பேஸ்ட் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விடுங்க. அதனோட பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கணும். மல்லிப்பொடி ஒரு 2 ஸ்பூன், கரம் மசால் அதில் ஒரு 2 ஸ்பூன். அதனுடைய பச்சை வாடையெல்லாம் போன உடனே 800 கிராம் தக்காளி எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதையும் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 400 ml தயிர், ஒரு கிலோவுக்கு 200 ml, 2 கிலோவுக்கு 400 ml தயிர். நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருவோம். இந்த நேரத்தில் 2 கிலோ பீஃப் எடுத்து நல்லா வேக வச்சு நல்லா அப்படி ஒரு முக்கால் பருவத்தில் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி வந்த உடனே வெந்ததை எடுத்து அந்த பீஃபை அதில் அப்படியே ஆட் பண்ணிக்கங்க. இந்த மசாலெல்லாம் படுற மாதிரி நல்லா அதை கிளறி விட்டுக்குங்க. நல்லா மசாலில் பீஃபை மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு மூடி எடுத்து போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் அதை அப்படியே வேகட்டும். 2 நிமிஷத்துக்கு பிறகு திருப்பி எடுத்து ஒரு தடவை நல்லா அந்த பீஃபை அந்த மசாலாவோடு கலந்து விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு பீஃப் வேக போட்ட தண்ணி, பீஃப் வேக போட்ட தண்ணியும் தண்ணியும் சேர்த்து 1.75 பங்கு எடுத்துக்கோங்க. எந்த பாத்திரத்தில் நீங்கள் அரிசி அளந்தீங்களோ அதே பாத்திரத்தில் 1.75 பங்கு. இப்போ பீஃப் வேக போட்ட தண்ணி மட்டும்தான் இப்போ ஊற்றிருக்கிறோம். அந்த பீஃப் வேக போட்ட தண்ணிக்கு பிறகு சாதாரண தண்ணி அதையும் அதில் ஆட் பண்ணிக்கங்க. மொத்தம் எந்த கப்பில் நீங்கள் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் 1.75 பங்கு தண்ணி ஃபுல்லாக ஊற்றிட்டு நல்லா ஒரு தடவை மசாலோடு கலக்கி விட்ருங்க. ஒரு மூடி எடுத்து போட்டு மூடி தண்ணி கொதி வர்ற அளவுக்கு விட்டுருவோம். இந்த நேரத்தில் ஊற வச்சுருக்கிற அரிசியை கழுவி எடுத்துகிட்டு வந்துடுவோம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம அரிசி கழுவி எடுத்து வச்சுருக்கோம். ஊற வச்சது சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டேன். அந்த கொதிக்கிற நேரத்தில் தான் அதை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதை அப்படியே அந்த அரிசியை அதில் ஆட் பண்ணிக்கிறோம்.
நம்ம அரிசி போடும்போதே தண்ணியினுடைய அளவு நமக்கு தெரிஞ்சிடும். இந்த மாதிரி மேலாக சோறு அந்த அரிசி நிற்கணும். அரிசி நின்றால் தான் கரெக்டானது. முங்கிருச்சுன்னா தண்ணி கூடிருச்சுன்னு அர்த்தம். அரிசியை போட்டு நல்லா அதை ஒரு பிரட்டு பிரட்டி விடுவோம். அரிசியை பிரட்டிட்டு ஒரு மூடி எடுத்து போட்டு மூடி விடுவோம். அடுத்த தடவை அது கொதித்த பிறகு தான் நம்ம அடுத்த வேலை. அரிசி போட்ட பிறகு உலை கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் லைட்டாக ஒரு தடவை கூட அந்த அரிசியை பிரட்டி விட்டுருவோம். ஒரு தடவை பிரட்டி விட்டு திருப்பி மூடி எடுத்து போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் விட்டுருவோம். 2 தடவை மூடி போட்டு வேக விட்டுருக்குறோம். இப்போ மூடி போடாமல் அப்படியே வேகட்டும். அடுத்து வர்ற ஒவ்வொரு நிமிஷத்துக்கு ஒருக்கா ஒவ்வொரு பிரட்டு பரட்டுங்க. ரொம்ப பிரட்ட வேண்டிய தேவையில்லை. இந்த மாதிரி அரிசியும் தண்ணியும் ஒரே லெவலுக்கு ரெண்டும் தலை தட்டிம்பாங்கல்ல, அந்த மாதிரி ரெண்டும் ஒரே லெவலுக்கு வரும்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு 2 தடவை நல்லா பிரட்டி விட்டுருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணியும் அரிசியும் ஒரே லெவலில் இருக்கும். அந்த நேரத்தில் ஒரு 50 ml அதை எடுத்து மேலாக அப்படியே ஊற்றி, சின்ன பர்னர் இருக்கும்ல, சின்ன பர்னரை பற்ற வச்சு அதையும் ஃபுல்லாக சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு அப்படியே அந்த சட்டியை தூக்கி மாற்றி அந்த அடுப்பில் வச்சு மூடி எடுத்து போட்டு மூடி ஒரு வெயிட்டை தூக்கி வச்சு அதை அப்படியே ஒரு 5 நிமிஷத்துக்கு அதை அப்படியே விட்டுருங்க. தம்மில் போட்டு ஒரு 5 to 7 நிமிஷம் ஆயிடுச்சு. சிம்மிலேயே தான் அடுப்பு இருந்துச்சு. இதை அப்படியே ஃபுல்லாக ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு இதை அப்படியே தம்மில் போட்டுருவோம். தம்மில் போட்டு ஒரு 15 நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம தம்மை ரிலீஸ் பண்ணிடுவோம். அருமையான சீரக சம்பா பீஃப் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.